அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் எங்கேயாவது போகும்போது சகுனம் பார்க்கறது அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, காலாகாலமாக கடைபிடிச்சிட்டு தாங்க வரோம். குறிப்பாக நாம் வீட்டில் ஒரு காக்கா கத்துச்சு அல்லது நம்ம போகும்போது அந்த காகம் வந்து நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல வருது, பூனை குறுக்கில் போச்சு அப்படின்லாம் சகுனங்கள் பார்க்கறதுங்கிறது இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்படி முக்கியமான ஒரு சகுனமாக பூனை குறுக்கில் போகிறத நாம் இன்றைக்கும் பார்க்குறோம். அதாவது பூனை குறுக்கில் போச்சு அப்படின்னா சில பேர் கொஞ்ச நேரம் நின்றுட்டு போங்க, அல்லது நீங்கள் போகிற வழியை மாற்றிட்டு போங்க, அல்லது வேறு எங்கேயாவது ஒரு உட்காந்து ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இவையெல்லாம் சரியா? பூனை குறுக்கில் போச்சு, அதிலும் கருப்பு நிற பூனை நம்மளை தாண்டி குறுக்கில் போச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டமாக கருதுறாங்க. உடனடியாக நாம் நின்றுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்புறமா போகிறோம். ஆனால் இந்த விஷயங்களுக்கு பின்னாடியெல்லாம் நிறைய கதைகளும் நிறைய தகவல்களும் சொல்லப்படுதுங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாகவே பழைய நம்பிக்கைகளின்படி பூனைகள் நம்ம வீட்டுக்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பூனை நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. பூனை இடமிருந்து வலமாக நகர்ந்தா என்ன பலன்? அதே போல் வலமிருந்து இடமாக நகர்ந்தால் அது மங்களகரமானதாக கருதப்படுவது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. நாம் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கும் இது போல் நம்பிக்கைகள் இருக்கா? அதே போல் உங்களுக்கும் இது போல் பூனமோ காகத்தால் நாய் இது போன்ற விஷயங்களால் உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தி இருக்கு, அல்லது இந்த விஷயத்தை நான் நல்லா உணர்ந்தேன் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் அனுபவ ரீதியாக இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு ஏற்பட்ட ஏதாவது ஒரு அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் இது போல் இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சகுனங்கள் பற்றி ஏதாவது அறிவியல் ரீதியான கருத்துக்கள் தெரியும் அப்படின்னு சொன்னால் கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக பலன் கேட்ட ஒரு நபர் நமக்கு சொல்லி இருக்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அதாவது தொழிலில் நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருக்காரு. ஆனால் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பரிகாரங்கள் கேட்டு அதை செய்து முடித்ததுக்கு பிறகு இப்போ அவர் ரொம்பவே நல்ல ஒரு இடத்தை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு நன்றி செலுத்தியிருக்காரு. இதை நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கும் இது போல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நன்மையை பெறுங்க. சரி, நாம் இப்போது பூனை நம்ம குறுக்களை போச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு என்னெல்லாம் பலன் அப்படின்னு பார்த்துட்ருக்குங்க. அதாவது பொதுவாகவே நமக்கு இந்த பூனைகள் மீது ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணமே நிறைய பேர் வச்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பூனையினுடைய அழுகை கூட சாதகமற்றதாக நமக்கு கருதப்படுதுங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளில் கூட இந்த பூனை அப்படிங்கிறது ஒரு ஒரு நெகட்டிவாகவே பார்க்குறாங்க. இந்தியாவில் பூனையை பார்க்குறது அசுபமாகவே கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். பழங்காலத்தில் மக்கள் எல்லாம் காடு வழியாகத்தான் போவாங்களாம். அப்போது ஒரு பூனை அவர்களுடைய வழியை கடந்து காட்டு விலங்கை பின்தொடர்ந்து பின்தொடரும் அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. பூனைகள் இரவுல வேட்டையாடும் அப்படின்னு நம்பப்படுது. இதனால தான் பூனைகளுடைய கண்கள் இரவுல ஒளிரும். குதிரைகள், காளை, பறவை போன்ற விலங்குகள் இரவில் பூனையினுடைய கண்களை கண்டு பயப்படுமா. அதுபோல பூனைகள் அப்படின்னு பார்க்கும்போது எப்போதுமே துரதிருஷ்டவசமாகவே கருதப்படுது. அதிலும் குறிப்பாக கருப்பு பூனை குறுக்கே வந்தால் உடனடியாக வாகனத்தை நிறுத்தி விடும் பழக்கம் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கருப்பு நிறம் பொதுவாகவே சனி பகவானுடைய தொடர்பு கொண்டது. ஒரு கருப்பு பூனை நம்மளுடைய பாதையில் குறுக்கிட்டது அப்படின்னு சொன்னால் நாம் அங்கு அந்த இடத்த கடந்து செல்வதற்கு முன் வேறு யாராவது கடந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி செய்வது நம்மளை தாண்டி செல்லும் முதல் நபருக்கு எல்லா துரதிருஷ்டங்களையும் கொண்டு போகுமா, நமக்கு எதிர்மறை பாதிப்புகள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பூனையின் மூலமாக சகுனங்கள் பார்க்கப்படுவது இது போன்று தான் எதிர்மறையான விஷயங்களாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்படி பூனை நாம் சகுனம் பார்க்கறது அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் பழங்காலம் தொட்டு சொல்லப்படுதுங்க. அதாவது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பூனைக்கு மட்டும் கண்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு லைட் வெளிச்சம் போலவே இருக்கும். அதாவது இருட்டில் தனியாக தெரியும். பொதுவாகவே பூனையினுடைய கண்களை இருட்டில் பார்க்கும்போது ஒரு ரேடியம் எஃபெக்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூனையினுடைய உருவம் இருட்டில் தெரியாது, ஆனால் லைட் போட்டு வைத்திருப்பது போல ரெண்டு கண் மட்டும் அப்படியே தெரியும். பூனைக்கு மட்டும் இந்த கண்கள் இப்படி இருக்காது. அதாவது புலி, சிறுத்தை, சிங்கம், கருஞ்சிறுத்தை அப்படின்னு இந்த இந்த பூனையினுடைய இன வகைகள் எல்லாத்துக்குமே கண் இப்படி தான் தெரியுமா. பூனையினுடைய கண்களை பார்ப்பது வண்டியில் பூட்டி வைத்திருக்கக்கூடிய மாடு அல்லது குதிரை இதை பார்த்து பயந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்போல்லாம் வண்டியெல்லாம் கிடையாது இல்லையா, அப்போல்லாம் நான் குதிரை வண்டியில் மாட்டு வண்டியில் தான் பயணங்கள் போவாங்க. அப்போது எதிர வர்றது பூனை அப்படின்னு மாட்டுக்கும் குதிரைக்கும் தெரியாது. இருட்டில் பூனையினுடைய கண்களை பார்த்து காட்டு விலங்குகள் தான் எதிரில் வருது அப்படின்னு அந்த குதிரை மாடெல்லாம் பயந்து மிரண்டு போகுமா. இதனால் வண்டி ஓட்டுறவங்க பூனை எதிரில் வந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த வண்டியை ஓரமாக நிறுத்தி வச்சுட்டு குதிரைக்கும் மாட்டுக்கும் தண்ணி காட்டிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துட்டு போவாங்களாம். இதே சமயத்தில் குதிரையை ஓட்டி செல்றவங்களும் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துருவாங்களாம். தண்ணீர் பருகிட்டு அதன் பிறகு தங்களுடைய பயணத்தை தொடருவாங்களாம். இந்த பழக்கம்தான் காலப்போக்கில் மாறி மாறி பூனை குறுக்கே வந்துச்சு அப்படின்னா அது அபசகுணம் அப்படின்னும், தண்ணி குடிச்சிட்டு ஓய்வெடுத்துட்டு நம்ம போகணும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய மக்கள் மத்தியில் இப்படி மாறி இருக்கிறது என்றும் ஒன்று விஷயமா சொல்கிறாங்க.
நமக்கு இப்படிப்பட்ட மூட பழக்க வழக்கங்களின் மீது நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இனி நாம் பூனை குறுக்கில் வந்தால் அது அபசகுணம் என்று நினைக்க தேவை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்துமே நாம் குழப்பமாக செய்யும்போது அதில் பிரச்சனை வரதாங்க செய்யும். பூனை குறுக்க வந்தாலும் சரி, பூனை குறுக்க வரல அப்படின்னாலும் சரி, நம்ம மன திருப்தியோடு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பூனைகள் குறுக்க போகிறதுக்கு இது போல் நிறைய காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த காலங்களில் எப்படிப்பட்ட முறைகள் கடைபிடிக்கப்பட்டதோ அதை தான் நாம் இன்றைக்கி மாற்றி இது போன்ற விஷயங்களில் செலுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் இந்த சகுனங்கள் வகையில் பார்ப்பாங்க. அதாவது நாய் ஊளையிடுறது, நரி முகத்தில் முழிச்சா நல்லது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்டு. அப்படி பார்க்க போனால் எல்லா வீட்டோடைய வீட்லேயுமே நாய் ஊளையிடுறது அப்படிங்கிறது நடக்குது. ஆனால் அது அவங்களுக்கு எதிர்மறையான விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு இன்றைக்கும் பயந்துக்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த ஏன் இப்படி பூனை குறுக்க போய்விட்டால் என்ன அப்படின்னு நாம் யோசிப்போம். ஆனால் இவையெல்லாம் அன்னைக்கு கடைபிடித்து வந்த விஷயங்களோடு தொடர்பு படுத்தியது அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த பூனை குறுக்க போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அந்த காலங்கள்லாம் மோட்டார் வாகனங்களை கண்டுபிடிக்கிற காலத்துக்கு முன்னாடி இது போல் சொல்லி வச்சுருக்காங்க. மேலும் சில நேரங்களில் நீண்ட தூர பயணங்கள் நாள் கணக்கில் இருக்கும். அதுக்காக நாம் கட்டு சோறு கட்டி கொண்டு அந்த வண்டியை நிறுத்திட்டு சாப்பிட்ற பழக்கம், அந்த இரவெல்லாம் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இரவு நேரத்தில் காட்டுப்பகுதியில் பூனைகள் வரும்போது அதனுடைய கண்கள் இப்படி பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை பார்த்து நம்ம வேறு பெரிய மிருகங்கள் அப்படின்னு நம்ம பயந்துக்குவோம். இது போன்ற விஷயங்களும் சொல்லுது சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் பொதுவாகவே அரசர்களுடைய காலத்தில் போருக்கு போகும்போது பெரும் படையோடு தான் போவாங்களாம். அப்படி படையோடு போகும் பொழுது பூனை குறுக்கே சென்றால் அந்த பகுதியில் குடியிருப்புகள் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஆண்மகன்கள் எல்லோருமே போருக்கு போயிருப்பாங்க அப்படின்னு அர்த்தமா. அப்படி என்றால் அந்த பகுதியில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் பகு அந்த பகுதியை நாம் நம்மளுடைய படையுடன் கடந்து சென்றால் அவர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறதால படையை திருப்பி வேறு வழியில் செலுத்துவாங்களாம். பூனை குறுக்கே போனது தொடர்பாக சொல்லப்படக்கூடிய மற்றும் ஒரு காரணமும் இதுதான். முன்னோர்கள் காலத்தில் இது போன்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்குங்க. அவையெல்லாம் தான் நாம் இன்னைக்கு வேறு வடிவத்தில் செய்து கொண்டிருக்கோம். இன்றைய அறிவியல் காலகட்டத்திலும் நல்ல சகுனம் கெட்ட சகுனம் அப்படின்னு பார்க்கக்கூடிய பழக்கம் நம்மள பலருக்கும் இருக்குது. நாம் பார்த்து பின்பற்றக்கூடிய அனைத்து கெட்ட சகுனங்களுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு அறிவியல் காரணமும் இருக்கும். அந்த வகையில் தான் இன்றைய இந்த இந்த வீடியோவில் நாம் பூனை இப்படி குறுக்க போகிறதுக்கு பதிலாக மாற்று கருத்தாக என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நாம் பார்த்துட்ருக்கோம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூனை குறுக்க போகிற சகுனத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.